அனைவருக்கும் வணக்கம். கதைகளுடன் இணைந்திருப்பது ரெனி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, விநாயகரின் யானை முகம், அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் மனித முகம் இருக்க, பிள்ளையாருக்கு மட்டும் எதனால் யானை முகம் வந்தது, எப்படி என்று தெரியுமா? தெரியாதெனில் இங்கு தெரிந்து கொள்ளலாம். தேவலோகத்தில் காஜமுகசூரன் என்ற அரசன் அங்குள்ளவர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். அவனை யாராலும் அழிக்க முடியாதபடி பிரம்மாவிடம் ஒரு வரம் பெற்றான். அந்த வரம் ஆண் பெண் சம்பந்தம் இல்லாத பிறந்த ஒருவனாலேயே தன்னை அழிக்க முடியும் வரத்தை பெற்றான். இன்னல்களை அறியாமல் பிரம்மாவும் கேட்ட வரத்தை கொடுத்தார். ஆண் பெண் சம்பந்தம் இல்லாமல் குழந்தை பிறப்பு சாத்தியம் இல்லை என்பது அவன் போட்ட கணக்கு. அவன் நினைத்தபடியே யாருமே உலகில் பிறக்கவில்லை. அதனால் அவனுக்கு எல்லாரையும் தனக்கு அடிமையாக்கி விட நினைத்தான். எனவே சர்வலோகத்தையும் வளைத்து தன் காலின் கீழ் கொண்டு வந்தான். தேவர்களை வதைத்தான். அவர்களை கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். தவித்து போன தேவர்கள் பிரம்மனிடம் நடந்ததை கூறினர். அதனால் அவனை படைத்த பிரம்மாவிடம் முறையிட்டனர். எல்லாவற்றையும் அறிந்த சிவபெருமான், பிரம்மன் அருளிய வரத்தின் காரணத்தால் என்னாலும் காஜமுகசூரனை அழிக்க முடியாதென்றார். இருந்தும் அவர் மனதில் தேவர்கள் படும் துன்பத்தை நினைத்து கருணை உண்டாச்சு. அவர்கள் மீது கொண்ட கருணையால் திருவிளையாடல் ஒன்றை பார்வதி தேவியின் மூலமாக நிகழ்த்தினார் சிவபெருமான். எல்லாருடைய துன்பத்தையும் தீர்க்க முடிவு செய்த சிவபெருமான் பார்வதி தேவி திருமேனியில் பூசியிருந்த மஞ்சளை வலித்தெடுத்து ஒரு உருண்டையாக்கி உடல் உறுப்புகளையும் வடிவமைத்தார். பின் அந்த உடலுக்கு உயிரையும் கொடுத்து பிள்ளையார் என பெயர் சூட்டினார். அந்த பிள்ளை தான் பார்வதி தேவியின் அந்தப்புர காவலனாக இருந்தது. இந்த சமயத்தில் சிவபெருமான் அந்தப்புரத்திற்கு வந்தார். சிவனை யாரென்று அறியாத சிறுவன் பார்வதி தேவி குளித்து கொண்டிருப்பதால் உள்ளே போகக் கூடாது என கூறி எம்பெருமானை தடுக்க, என் அந்தப்புரத்தில் இருக்கும் நீ யாரடா என கேட்டு தன்னிடம் இருந்த வலாயுதத்தால் அந்த பிள்ளையின் தலையை வெட்டி விட்டார். அதே நேரத்தில் பார்வதி தேவியும் அங்கு வந்து தன் மணவாளனை கண்டித்தாள். இவன் நம் பிள்ளை, இவனுக்கும் மீண்டும் உயிர் கொடுக்க வேண்டும் என்றாள். இந்த சமயத்தில் அந்த இடத்தில் வடக்கு திசையை நோக்கி யார் படுத்திருந்தாலும் உலக நலனுக்கு ஆபத்து என்பது சாஸ்திரம். இதை பார்த்த சிவன் உலக நலனுக்கு ஆபத்து விளைவித்த யானையின் தலையை துண்டித்து பிள்ளையாருக்கு பொருத்தி உயிர் பெற செய்தார். ஆண் பெண் கலப்பின்றி பிறந்த அந்த குழந்தை காஜமுகசூரனை போரிட்டு வென்று சர்வலோகத்தையும் பாதுகாத்து யானையின் தலையை பிள்ளையாருக்கு கொடுத்ததன் மூலம் பல அறிவுரைகள் மனிதனுக்கு கூறப்படுகின்றது. மனிதனுக்கு வாய் மற்றும் உதடு தெளிவாக வெளியே தெரிகிறது. மிருகங்களுக்கு கூட அப்படிதான் இருக்கிறது. ஆனால் யானையின் வாய் வெளியே தெரியாதபடி தும்பிக்கையால் மூடப்பட்டிருக்கிறது. இதற்கு அர்த்தம் தேவையின்றி பேசக்கூடாது என்பதும் தேவையற்ற பேச்சே பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதும் ஆகும். ஆகவே மாதர்களாகிய நாம் அனைவரும் தேவையற்ற வீண் பேச்சை பேசாமல் தவிர்ப்போம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.